அருட்பெரும் ஜோதி. தங்கம் சேர, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் மூலமாக வீட்டில் நல்லது நடக்க, உறவுகள் இணைய நான் சொல்லும் ஒரு எளிய சூட்சமமான சொர்ண ஆகர்ஷண பரிகார வழிபாட்டை வரும் வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். என்ன சிறப்புன்னு யோசிக்கிறீங்களா? வரும் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம், நவராத்திரியில் மகாலட்சுமிக்குரிய இரண்டாவது நாள். இவ்வளவு பெரிய அற்புதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய சுப செலவுகள், சுபகாரியங்கள் நம் வாழ்வில் சுபமான செல்வ செழிப்பை ஈர்த்து தரும். சுபப்பொருள் என்ன வாங்கலாம்? சுக்கிர நாள் நான் இயல்பாகவே சொல்லக்கூடியது உப்பு வாங்குங்க. வரும் வெள்ளிக்கிழமை ஒரு பத்து ரூபாய்க்கு கல் உப்பை வாங்குங்க. எப்போ வீட்டுக்கு போகிறீங்களோ கொண்டு போய் உங்களோட பூஜை அறையில் அந்த உப்பை வச்சுட்டு அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டோட உப்பு ஜாடியில் அதை மிக்ஸ் பண்ணுங்கள். இது நம்பர் ஒன் பரிகாரம், மறக்காமல் செய்யுங்க. ரெண்டாவது, அன்றைய நாளில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஓரை, அந்த நேரத்தில் ஒரு தட்டில் கல்லுப்பை பரப்பி சென்டரில் நீங்கள் தீபம் ஏற்றுவது லவண சூட்சும லிகித ஆகர்ஷண வழிபாடு என்று சொல்கிறார்கள். இது வந்து ஒரு சக்தி மிக்க ஒரு வழிபாடு. ஸோ தட்டு நிறைய கல்லுப்பு போட்டு அதில் நெய் விளக்கு ஏற்றி மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. முடிஞ்சால் அன்னைக்கு ஒரு பிரசாதத்தை, இனிப்பு பிரசாதத்தையோ சர்க்கரையோ அந்த பக்கத்தில் வச்சு வேண்டுவதே நல்லதை ஏற்படுத்தி தரும். அதை விட அன்னைக்கு பஞ்சமி, பஞ்சமி தாய்க்கு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருதுனாவே அந்த அம்மா ஓடி வந்து நமக்காக ஆ ஆசீர்வாதம் தருவார்கள். அந்த அம்மாவை வரவழைக்கிறதுக்கு மாலை நேரத்தில் நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி வராகி அம்மாவை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஓம் வம் வராகியை நம, இது வராகி அம்மையினை கும்பிடுவதன் மூலமாக நம்மளோட முன்னேற்றத்திற்கு காரணமாக காரணமாக கா முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பதற்கு காரணம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை எதிர்மறை மனிதர்கள், அவர்களெல்லாம் நம்மை விட்டு விலகி போயிடுவார்கள். அதற்கப்புறம் வராகி தாயோட ஒரு சொர்ண ஆகர்ஷண மந்திரத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை விட மிக முக்கியம், அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமியா வராகி தாயை பார்த்துட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லட்சுமியம் கமலதாரண்யம் நமக, ஓம் ஸ்ரீம் லட்சுமியம் கமலதாரண்யம் நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபம் செய்ய முடியுமோ அதிகபட்சமான முறை ஜபம் செய்யுங்க. அதற்கப்புறம் இப்போ சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை சொன்னால் அந்த இடத்துல சொல்லி முடிச்ச உடனே மகாலட்சுமியோட சகுனங்கள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னா பள்ளி கத்துவது, உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது, ஒரு பேமெண்ட் வர்றது, ஒரு தெய்வ ஆற்றல் கிடைக்கிறது, உங்களோட சொந்த ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஃபோன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா. அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. இந்த மந்திரத்தை மறக்காம ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு கற்பூர மாரத்தை காமிச்சு அதற்கு அப்புறம் அந்த மஞ்சளை கரைச்சி அதில் கொஞ்சோண்டு அந்த இனிப்பையும் கலந்து உங்கள் வடக்கு திசையில் போட்டுருங்க. அந்த மஞ்சளை வீட்டோட நிலவுக்கு, துளசி செடிக்கு, கல்லாப்பெட்டியில் வைத்து விடுங்கள். இதை யார் ஒருவர் வரும் வெள்ளிக்கிழமை செய்கிறார்களோ செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். இதை யார் விரதம் இருந்து செய்கிறாங்களோ அவங்க நைட்டு படுக்கும்போது அந்த மஞ்சளை ரெண்டு கையிலும் தேய்ச்சிட்டு என்னை மகாலட்சுமி ஆட்கொள்ளட்டும், என்னை வழிநடத்தட்டும் என்று மனதார நம்பி உறங்குங்க. அடுத்த நாளையும் கூட உங்களுக்கு ஒரு சுபம் நடந்தே தீரும். இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய பரிகார வழிபாட்டை அனைவரும் செய்யுங்க. நான் சொன்னது எல்லாத்தையும் செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, அன்று இரவு மஞ்சளை எடுத்து பச்சைக்கற்பூரத்தோட கலந்து கையில் தேய்ச்சிட்டு உங்களோட குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் மனதார வேண்டி உறங்கச் செல்லுங்கள். நல்லது நடக்கும். நடக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. யார் இதை செய்ய போகிறீங்க? வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் தீபாவளி முன்னிட்டு சிறப்பு குபேர தீபாவளி கிட் ரெடியாக இருக்குது. பதினெட்டு விதமான சூட்சும பொருட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையில் வைத்து லட்சத்தி எட்டு முறை மந்திர உருவேற்றப்பட்ட பொருட்கள். இந்த பொருட்கள் மூலமாக எளிய முறையில் குபேர ஆகர்ஷண பூஜையை நீங்கள் எப்படி செய்யணும், அதன் மூலமாக உங்கள் வீட்டில் எப்படி செல்வ செழிப்பு பெருகணும் அப்படிங்கிறத அதை சொல்லி தந்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய வழிமுறைப்படி வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பத்து பத்து நிமிடங்கள் நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இரண்டு மாதத்தில் தீராத பல பிரச்சனைகள் தீர்வுகள் கிடைக்கும். வீட்டில் மன நிம்மதி கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஆனந்தம் கிடைக்கும், ஒற்றுமை கிடைக்கும். உங்கள் வீட்டில் சுபிக்ஷம் நிச்சயமாக ஏற்படும். பத்தாவது ஆண்டாக தரோம். லிமிட்டட் குவான்டிட்டி மட்டும் இருக்குது. உடனே பதிவு செய்யுங்க. தீபாவளிக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு இது வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மலேசியா வர இருக்கின்றேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.